வணக்கம். கோவையில் கேக் வெட்டிய கையோடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் கிறிஸ்துமஸ் விழாவில் நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கேக் வெட்டிய கையோடு என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கோவையில் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
மேலும் அது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேற்று மாலை துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் covai புறப்பட்டு வந்தார்.
அதன்படி
அப்படி covai வந்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களுக்கு covai விமான நிலையத்தில் amaichar senthil balaji அவர்கள் தலைமையில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
இதனைத்
தொடர்ந்து நான் முதல்வன் திட்டத்தின் திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையத்தை covai அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
அதனைத்
தொடர்ந்து எஸ்பிசி பெந்தேகோஸ்தே சபைகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாட்டத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல்தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது.
இந்த
இந்த நிலையில்தான் கோவையில் நேற்றைய தினம் எஸ்பிசி பெந்தகோஸ்தே சபைகள் சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த
இந்த விழாவில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
முன்னதாக
முன்னதாக கிறிஸ்துமஸ் கேக் வெட்டிய துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அங்கிருந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் கேக் ஊட்டிவிட்டார்.
அதன்
அதன் பிறகு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்த udhayanidhi அவர்கள் விழாவில் பேசினார். அப்போது பேசிய udhayanidhi அவர்கள், கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா ஒன்றில் கலந்து கொண்டு நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என்று பெருமையாக சொன்னேன். உடனே சங்கிகளுக்கு பயங்கர வயிற்றெரிச்சல் ஏற்பட்டது என்றும், மீண்டும் நான் உங்கள் முன்பு சொல்கிறேன், இதை சொல்வதில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன் என்றும், நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் என்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தெரிவித்தார்.
மேலும்
மேலும் என்னை கிறிஸ்டின் என்று நினைத்தால் நான் கிறிஸ்டின், என்னை முஸ்லீம் என்று நினைத்தால் நான் முஸ்லீம், என்னை இந்தி என்று நினைத்தால் நான் இந்தி என்றும், ஏனென்றால் நான் எல்லோருக்கும் பொதுவானவன்தான், எப்போதும் அப்படித்தான் இருப்பேன் என்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கூறினார். கடந்த முறை கிறிஸ்துமஸ் விழா ஒன்றில் பேசிய udhayanidhi அவர்கள் நானும் கிறிஸ்தவன் தான் என கூறியிருந்தார்.
அதற்கு
அதற்கு பாஜகவினர் பலர் விமர்சனங்களை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது மீண்டும் கிறிஸ்தவன் தான் என துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
நான் மேலும்.
மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. கோவையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நான் கிறிஸ்தவன் என பெருமையாக சொல்வேன் என கூறியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.